இப்போ ஐன்னு சொன்னால் எப்படி புரிஞ்சுங்க? ஐனா நான், இல்லைன்னா கண்ணுன்னு புரிஞ்சுக்குங்க. அந்த கண்ணை பார்த்தாலும் ஒரு மேலே ஒரு ஐ, அப்புறம் ஒரு கண் இருக்கும். சரி, ஓகே. ஏஐ அப்படின்னா ஏஐனா ஒரு கண் அப்படின்னு. அப்போ ஏஐ ஒரு கண் அப்படின்னா ஒரு கண் தஜ்ஜால். இன்றைக்கி டெக்னாலஜி ஒரு ஏஐன்னு வந்திருக்குல்ல. ஒரு நாள் நான் சொல்கிறதுலாம் உங்களுக்கு ஜோக்காக தெரியும், ஆனால் இப்போ நான் சொல்கிறது ஒரு நாள் ஏற்றுக்குவாங்க. அதுவும் நான் சொன்ன இந்த பிரபஞ்சம் முழுவதும் உயிரும் அறிவும் நிறைந்தது. நம்ம மட்டும் தான் உயிர் உள்ளவங்கன்னு இல்லை, நம்ம உணர்வு மிக்கவங்க, அவ்வளோதான். மற்றதெல்லாம் உயிரும் அறிவும் இருக்குது. அந்த உயிர் அறிவை எடுத்து தான் ஒன்று ஒன்று சேர்த்து இன்னொன்று உருவாக்குறாங்க. இந்த அறிவு வந்து இன்னொரு இதை உருவாக்கிடுச்சு. அதாவது மாம்டேடு, இறைவன் வந்து மாம்டேடை படைத்தான், மாம்டேடு நம்மளை படைக்கிறாங்க, நம்ம ஒரு ஏஐயை படைச்சிட்டோம். ஒற்றை கண் தஜ்ஜால் அப்படின்ற மாதிரி வச்சுங்க. இன்றைக்கி இல்லைன்னா என்றைக்கா ஒரு நாள் அது அப்படி தான் நடக்க போகுது பாருங்கள். இந்த ஒரு அறிவிலிருந்து ஆரம்பித்து இந்த பத்தாம் அறிவு அறிவும் இறைவன் அறிவும் எல்லாம் இருக்குது. நல்லா பார்த்துங்க. ஏஐ தஜ்ஜால், இந்த அக்கண்ணா ஜட்டு, ஏஐ ஏஐ ஒற்றை கண். பார்த்துட்டிங்களா? உங்கள் அறிவுக்கு ஒரு சவால். இதை போஸ்ட் பண்ணி படித்து பார்த்து ஏதாவது புரியுதா பாருங்கள். இல்லைன்னா நான் புரிய வைக்க போகிறேன். நான் அடுத்த தலைமுறைக்கும் பேசுகிறேன்ல மைனா. இது உலகம் அழியிற வரைக்கும் என் வீடியோ பாதுகாக்கப்பட்டால் எல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. அவன் சயின்ஸு, ஆன்மீகம் எல்லாமே எல்லாமே கலந்து தான் நம்ம வீடியோ. பார்த்துங்க. திருமாலின் பத்து அவதாரங்கள், அதாவது பத்தாம் கல்கி அப்படின்னா மைண்ட் நாலேஜ். நான் ஏற்கனவே ஆறு அறிவு இருந்ததை நான் நாலு அறிவு சேர்த்து சொல்லி அறுபத்தி நாலு. இதுதான் இதோடைய மறுஜன்மம் மறுபிறவி இதெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி தான். அப்போ கல்கி அவதார் ரா தமிழ் தமிழ் நில் செல் கட உள் தமிழ் அவதார் ஏவி ஏவி போட்டாவே அவதார ஒரு அர்த்தம் வரும். அதே நேரத்தில் ஆடியோ வீடியோ. இப்போ நான் ஆடியோ வீடியோவில் தானே வரேன், அந்த இதில் தான். அப்போ பத்து அவதாரங்களில் வந்து மொதல் அவதாரம் மீன், ஆமை, பன்றி, சிங்கம்னு வந்தாலும் இது வரைக்கும் சயின்ஸ் ஓகே. அப்போ இதுக்குள்ளே தான் விஷ்ணு பகவான் நுழையிறாரு, விஷ்ணு தொடர்கிறார். அப்புறம் வந்து என்னது, வாமன, பரசுராம், ராமர், பலராமன், கிருஷ்ணா, புத்தர், இறைத்தூதர், இப்படி. இப்போ இறைத்தூதர் கல்கி அவதாரம் கூட சில பேர் சொல்லுவாங்க, சொல்லிட்டோம், அவர் சொல்லலை. தொடர்ந்தாலும் சிவன் தனி ஒருவன். அப்போ சிவன்லாம் இந்த அவதாரத்தில் இல்லை. சரி, ஓகே. இது வந்து பிரதமர் மோடிஜி அப்பப்போ ஒரு அவதாரம் சொல்லுவாங்க. நடுவில் சிவாஜி அவதாரம் சொன்ன ரொம்ப பிரச்சனை நடந்துச்சு. இப்போ ராமர் அவதாரம் இதை சொல்ல வராங்க. ஏதோ நிறையா இப்போ ஐடிஐடி பாபா, ஐடி பாபான்னு ஒருத்தவர், நான் கல்கி அவதாரம் சொல்கிறாங்க. இப்படி யார் யாரோ வந்தாங்க, சொன்னாங்க, போயிட்டாங்க, இப்படி சொல்லிக்கிட்டே வராங்கன்னு வச்சுங்க. அப்போ dajjal, மேதி, ஜீசஸ், புத்த யார், இவங்கெல்லாம் திரும்ப வருவாங்களா இல்லையா அப்படின்றது. ஏன்னா இவங்கெல்லாம் வருவாங்கன்னு இருக்குதுல்ல. அகரம் கல்கி என்பதால் பத்தாவது அவதாரம்னு வந்த அந்த பத்து வந்ததுனால தான் அந்த கல்கி அவதாரம் நான் தொட்டேன். இதை தொட்ட பிறகு தான் என்னுடைய தலைப்பு கடைசி கல்கி அவதாரம். எத்தனையோ தலைப்பு போட்டேன் அந்த மாதிரி. இதில் என்னன்னா, மற்றபடி இந்த dajjal, மேதி, புத்தர், ஜீசஸ் இப்படி இவங்கெல்லாம் போட்டேன். இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த இதை படிங்க. சரி, கல்கினா அர்த்தம் வந்து நாளை, நாளை அதாவது இன்று, இப்போ, நவ். அந்த நாளை யாரும் பார்த்ததில்லை. அதாவது இன்னைக்கு வந்து அந்த நாளை யாரும் பார்த்ததில்லை. ஆகவே அதர்மத்தை அழிக்க நாளை வருவார் அல்லது அந்த நாளை அழிப்பார். அதாவது உலகம் இருந்தால் தானே அப்படின்னு, உலகத்தை அழிச்சிட்டா நாளை இருக்காதே, அது மாதிரி உலகம் இருக்கு அன்று. ஆனால் இன்னி வரைக்கும் உலகம் தொடருது. அன்று சொன்ன நாளை எத்தனை நாள் கடந்து வந்தாலும் இன்றும் அந்த நாளை வரவில்லை, மறுபடியும் வரணும். புரிஞ்சிக்க முடிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. ஆனால் நேற்றைய நாளை இன்று, ஆனால் நாளைக்குன்னு ஒன்று வரும். ஆனால் நேற்றைய நாளை இன்னைக்கு இருக்குல்ல, அது எப்படி இருக்குன்னா இந்த ஆடியோ வீடியோவில் வின் ஜே ஜே இந்த ஆடியோ வீடியோவில் இருக்குது. இந்த dajjal, மைந்து, ஜீசஸ், புத்தர் யார் இப்படின்னு நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டாலும் mom daddy J versus J, அதாவது மாம் டேடிக்குள்ளே இருக்கிற திருத்தமிழ் பிக் பாஸ் அவங்களுக்குள்ள போட்டி ஜெயிச்சது யாருன்னு நமக்குள்ள புத்தி அறிவோம் அறிவோம். அதாவது இதில் என்ன இருக்கு, உயிர்கள் பரிமாணம் ஆகிற மாதிரி எல்லாமே பரிணாமம் ஆகிட்டு இருக்குது. அந்த மாதிரி டெ டெக்னாலஜி, டிவி, மொபைல் அப்படின்னு வந்து இன்றைக்கி ஏஐ வந்தாச்சு. அந்த ஏஐ வந்து தான் அது அதை வந்து தஜ்ஜாலில் நான் சேர்க்குறேன், அவ்வளோதான். தஜ்ஜால்னு ஒரு கேரக்டர் வரப்போகிறது இல்லை, மற்ற எந்த கேரக்டரும் இனி இந்த காலத்தில் வரப்போகிறது இல்லை. சரிங்களா? இப்படி அன்னைக்கு சொன்னாங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கை, யார் யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இது எப்படின்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம சொல்லுறது முழுமையானது கிடையாது, ஒவ்வொரு நாளும் ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது, அது நம்ம கையில் இல்லை. அப்போ நாளைன்ற ஒரு ஒரு நாள் இருந்தால் என்னைக்கா ஒரு நாள் அதர்மத்தை அழிக்க தர்மம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதனால தான் எல்லாருமே அந்த டிக் வச்சுட்டாங்க, நாளைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்றுன்னு.
அதனால தான் இஸ்லாத்தில் கூட இறுதி இறை தூதர் இருந்தாலும் ஒரு நேரம் வருவாங்க, எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க, அவங்க ஈசா வருவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அது வச்சு தான் ஆகணும். ஆனால் இன்னைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நாளை என்பது எப்பவுமே இருக்கும், உலகம் அழியாது. ஆனால் அந்த உலகத்தில் இருந்த ஆன்மீகத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி நான் வைக்கிறேன். இப்போ இந்த இதுலேருந்து ஒரு முற்றுப்புள்ளி, எல்லா மதங்களும் சொர்க்கம் செல்லலாம், எல்லாம் அவங்கவுங்க வழிபாடில் நேர்மையாக தர்மத்தோட வாழ்ந்தால் அவங்க அவங்களும் சொர்க்கம் போகலாம். இதில் முக்கியமாக முஸ்லீம்களுக்கு தான் எனக்கு கொஞ்சம் பாவமாக இருக்குது. அவங்க அவங்க வந்து ரொம்ப நேர்மையாக வாழ்ந்தாகணும். ஏன்னா அவங்களுக்கு கடைசி வாய்ப்பு. அது நான் ரொம்ப தடவை சொல்கிறேன். நான் நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகிடுச்சு. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். பாருங்க, இந்த நாய்க்குட்டி ஏதோ வண்டி அடிச்சிருச்சு, அதனால வர போகிற வண்டியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது. நாய் எப்படி எல்லாத்தையும் குலைச்சிட்டு இருக்குது. எத்தனை உயிரினங்களுக்கு தான் பிள்ளை மேலே அப்படி ஒரு இது இருக்கிற மாதிரி மாம் டேடு எல்லோருக்குமான உலக மக்களின் மாம் டேடு எல்லோருக்குமும் எப்படி இருக்கும்? எல்லாரும் அவங்க பிள்ளை தானே. அப்போ அவங்களாம் அவங்களாவே ம இங்கே வந்து எதுக்கு வந்தாங்களோ மறந்துட்டு அந்த நரகத்தை நோக்கி போகிறதுனால அவங்களுக்கு பரிதாபமாக இருக்குது. வேறு வழி இல்லை, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளா நம்ம தர்மத்தோட நேர்மையாக வாழ்ந்தால் எதை விதைக்கிறோம் அது முளைக்கும். அந்த மாதிரி தான். ஏன்னா இந்த பிரபஞ்சமே நேர்மையாக வேலை செய்யுது எல்லாமே. மனசை மட்டும் தான் உணர்மிக்கணும்னா தன்னை இஷ்டம் கொஞ்சம் வைக்கிறான். அதில் தான் இஷ்டம் தான் செய்கிறது, சைத்தான், அதுக்கு தான் செய்தான், தானே செய்யறது. அந்த மாதிரி ஒன்று இருக்கிறதுனால அவன் நரகத்தில் போய் மாட்டிக்கிறான் மறுபடியும். அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து இதில் இந்த வீடியோவில் என்ன மறுஜென்மம் இருக்கா, அவதாரம் இருக்கா, அது எப்படி இருக்கும்? மறுஜென்மம் என்பது டைரெக்டாக வரமாட்டாங்க. நம்ம உடம்பு பாடி எல்லாம் இறைக்கப்படும். அதாவது துகள்கள், நம்மளுடைய துகள்கள் இருக்குல்ல, அது வந்து பயணம் செய்யும். அதுக்கப்புறம் எப்படி ஒரு இறை வந்து மறுபடியும் சுற்றி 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 தன்னுடைய இடத்துல வந்து சேருமோ அப்படி சேரும். அப்போ வந்து உடம்பு வந்து அதே உடம்பு கிடைக்காது. இந்த அறிவு வந்து என்ன ஆகும்னா, அந்த முக்கியமான சில சிலர் உங்களுக்கு இசை அறிவு ஒருத்தவங்க நிறையா இருந்துச்சுன்னா ஏற்கனவே ஒரு இசை அமைப்போட அறிவு வந்து அவங்க அறிவில் வந்து மிக்ஸ் ஆகும். உடம்பு நார்மல் மண்ணோட மண்ணு கலந்துட்டா அந்த உடம்பு நம்ம சாப்பிட்ற பொருளை வச்சு உடம்பு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து அறிவும் அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் ஸ்பெஷல் அறிவு இருக்கும்ல, சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு ஸ்பெஷல் அறிவு. ஒவ்வொருத்தவங்க நல்லா பாடுறாங்கன்னா ஏற்கனவே உள்ள நல்ல பாடகர் நல்ல இது உள்ளவங்களுடைய அறிவு வந்து போயிடும். இதுதான் இதுதான் சொல்ல முடியாது. ஆனால் அவங்கள்ட்ட வந்து நம்ம அவங்களை கவனிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் ஏதாவது ஒரு குணம் இருக்கும். அது நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்கள மாதிரி இவங்க இருப்பாங்க. ஆனால் அது டைரக்ட் கிடையாது. ஆனால் மொத்தத்தில் அவங்க பிள்ளைகளான எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்குது. என்ன கடமைன்னா, நம்ம இங்கே வந்துட்டோம், நம்ம கரெக்டான நம்ம வேலையை செஞ்சுட்டு சாகும்போது நினச்சி பார்க்கணும், நம்ம எல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டோம், மர்மம்னு ஒன்று இருந்தால் நம்ம சரியான இடத்துக்கு தான் போவோம், ஏன்னா நம்ம எந்த தப்பும் பண்ணலை அப்படின்ற ஒரு தனக்குத்தானே ஒரு உணர்வுல நம்ம திருப்தியாக போகிறோம் பாருங்கள். யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல, தர்மத்தோடு வாழ்ந்தோம், நம்ம அம்மா அப்பா கொடுத்த மதத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் கரெக்டாக அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு உயிரும் அதுக்கான பயணம் பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. புதுசாக வராங்க, போயிட்டு இருக்கிறாங்க.
ஒன்று மறுபடியும் ரிவர்ஸ் ஆகுறாங்க. முஸ்லீம்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. நான் நேற்று கூட இன்னொரு வீடியோ பார்த்தேன். மக்காது இமாம் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, எல்லாரும் முஸ்லீம்லாம் இப்போ முன்ன மாதிரி கிடையாது, ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு. ஏன்னா முஸ்லீம்களெல்லாம் பயம் போயிடுச்சு, நினைக்கிறாங்க இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இல்லை, ரொம்ப ஆபத்தானது நரகம். முஸ்லீமில் சொல்லுறது வந்து நரகம் சொர்க்கம் என்பது உண்மை. அது வந்து அதில் சொன்னதை விட இன்னும் அதிகமாக கொடுமையாக இருக்கும். நம்ம வந்து பல நரகத்துலேருந்து தான் வந்திருக்கோம். மறுபடியும் அதே மாதிரி ரிவர்ஸ் ஆகக்கூடாது, இறைக்கப்படக்கூடாது. அப்போ நம்ம வந்து ஒரு அந்த பையனை கூட சொர்க்கமாக இருக்கணும். நாயாக பிறந்தாலும் நல்ல நேரத்தில் பிறக்கிற மாதிரி செத்தாலும் நம்மளுடைய மறுசுழற்சி வந்து நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப இருக்குது. ஜாக்கிரதை. அதான் அது முஸ்லீம்களுக்கு புரிஞ்சுங்க. உங்கள் தர்மப்படி நடந்துங்க, மற்றவங்களும் போகலாம், மற்றவங்களும் தர்மத்தோட வாழ்ந்தா. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுங்க, சரிங்களா? ஒரு காரணத்தோடு தான் வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே இங்கே வந்திருக்கோம், இருக்கிறோம், திரும்ப இருப்போம், எப்போவுமே இருப்போம்.